வியாபாரத்தில் நஷ்டம், முடக்கம்,
தொழில் எந்த ஒரு தொழில் செய்தாலும் நஷ்டம் ஏற்படுதல், காரிய தடை, கொடுத்த பணம் திரும்ப வருவதில் தடை.
திருமண தடை, வீட்டில் பண கஷ்டம் ஏற்படுவது, இவை அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு விநாயக பெருமானை புதன்கிழமைகளில் தனித்திருக்கும் கோவிலுக்கு சென்று, விநாயக பெருமான் தனித்திருக்கும் கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து வர உங்களுடைய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு.
புதன்கிழமையில்
தான் விநாயக பெருமான் அவதரித்தார் என்று சொல்லப்படுகின்றது.
அந்த
புதன்கிழமைகளில் விநாயக பெருமாள் தனித்திருக்கும் கோவிலுக்கு சென்று அவருக்கு உகந்த அருகம்புல் மாலை சாற்றி நெய் தீபத்தால் விளக்கி பெருமானிடம் உங்களுடைய கோரிக்கை என்னவோ மனதார அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள்.
விநாயக
கண்டிப்பாக காரிய சித்தி எனப்படும் விநாயக பெருமான் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும், தடைகள் நீங்கும், தொழிலில் லாபம் கிட்டும், வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
காரிய
விநாயக பெருமானை புதன்கிழமைகளில் வழிபாடு செய்ய.